Friends, welcome to Harish Thottam. Friends, இது நம்ம எபிசோட் நம்பர் டூ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி ஒன் வந்து நம்ம ரிலீஸ் பண்ணிட்டோம். அதில் என்ன வந்து பற்றி பார்த்துருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்டனிங்க்கான முக்கியமான மூணு tips அண்ட் ட்ரிக்ஸ் அதில் இருக்கும். அதை ம பார்க்காதவங்க நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நாம் ரெண்டாவது எபிசோட்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம மார்க்கெட் லெமனுங்கிற எலுமிச்சை ரகத்தை தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க. இது ஈஸியாக சின்ன தொட்டிலே நம்ம எங்கே வேணால் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பால்கனிலையும் வச்சுக்கலாம். terrace இல் வச்சிங்கன்னா நமக்கு நிறைய ஈல்டிங் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதுக்கு ஃபுல் சன்லைட் தேவைப்படும் எலுமிச்சை மரங்கிறனால. இது ரொம்ப நமக்கு ஹைட்டாலாம் போகுமான்னு கேட்டிங்கன்னா போகாது. காய் நமக்கு நல்லா மீடியம் சைஸில் கொஞ்சம் பெருசாகவே கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது நான் கிட்டத்தட்ட வச்சு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோவை ரெகுலராக பார்த்துட்டு வரவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த எலுமிச்சை செடி. ஏன்னா நம்ம first twelve into twelve grow பேக்கில் தான் வச்சுருந்தோம். இப்போ தான் ஒரு ஃபிஃப்டீன் இன்ச் பாட்டில் மாற்றிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எந்த செடியாக இருந்தாலுமே நீங்கள் கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் சின்ன க்ரோ பேக்கில் வச்சுட்டு கொஞ்ச நாள் அதை நல்லா வளர்த்துட்டு நீங்கள் பெரிய சைஸ் டப்புக்கு மாற்றுங்க. இதோட ஈல்டிங்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு சீசனுக்கு, அதாவது த்ரீ மந்த்ஸுக்குள்ளே நம்ம ஒரு செவன்ட்டிலேருந்து எயிட்டி ஃப்ரூட்ஸ் இப்போ பறிச்சிட்ருக்கோம் ஒன்றரை வருஷத்து செடியில். இப்போயே உங்களுக்கு பார்த்தா தெரியும், பூ இருக்குது, காய் இருக்குது. நமக்கு இன்னும் ஒரு டூ டூ த்ரீ டேஸில் நமக்கு பறிக்கிற அளவுக்கு பிஞ்சுமே இருக்குது. ஏன்னா இது நம்ம ஈஸியாக terrace இல் வைக்கலாம். இதுக்கு ஃபெர்டிலைசர்ஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோக்கா நம்ம கொடுக்க தேவையில்லை. மந்த்லி ஒன்ஸ் மட்டும் நீங்கள் வெர்மி கம்போஸ்ட் கொடுத்துட்டு வந்தாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை ஆட்டேரு மாட்டேரு நம்ம கன்வீனியன்ஸை பொறுத்து எது கிடைக்குதோ கொடுக்கலாம். இது நம்ம ப்ரூம் பண்ணணும் இந்த மாதிரி எந்த அவசியமே கிடையாது. மெ ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் த்ரீ டேஸ் ஒன்ஸுக்கு மட்டும் நாம் வாட்ரிங் கொடுத்தா போதும். ஏன்னா இதுக்கு ரெகுலராக வாட்ரிங் கொடுக்கணுங்கிறது கிடையாது. எந்த ஒரு மர வகையை சூஸ் பண்ணாலுமே நீங்கள் த்ரீ டேஸ்க்கு ஒன்ஸ் இல்லை மினிமமாக டூ டேஸ்க்கு ஒன்ஸ் நீங்கள் கொடுத்தாலே போதும் வாட்ரிங் பர்பஸை பொறுத்த வரைக்கும். இதுக்கு பூச்சி தாக்குதல்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரே ஒரு புழு மட்டும் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இலையில நம்ம கம்பளி புழு சீசன் இருக்குல்ல, அந்த டைமில் வரும். அப்போ நீங்கள் கிள்ளி தூர போட்டுருங்க அந்த இலையோட. இது விட்டுட்டிங்கன்னா இலையை ஃபுல்லாக கடிச்சு விட்டுரும். ஆனால் அப்பயுமே நமக்கு செடி ஒன்றும் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். இது வளர்க்குறது ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். இதுக்குன்னு நம்ம ரொம்ப கேர் எடுத்துக்கணுங்கிறதுலாம் இல்லை. இந்த செடி காய்க்கலை, உங்களுக்கு பூக்கலை உங்கள் வீட்டில் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு நூறு எம்எல் அளவுக்கு புளிச்ச மோர் நல்லா மூணு நாள் புளிக்க வச்சு எடுத்துக்கோங்க. கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெங்காயத்தூளை மட்டும் நீங்கள் ஆட் பண்ணி நாம் அதை ஒரு நாள் புளிக்க வச்சு ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டா பூக்காத செடியும் பூக்கும், காய்க்காத செடி அதாவது பூத்து நமக்கு பிஞ்சு பிடிக்கலன்னு இருக்க செடியும் நல்லா பூ பிஞ்சு வைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஆல்ரெடி நாம் எப்படி இதுக்கு பாட்டிங் மிக்ஸ் எடுக்கணும், எந்த மாதிரி டப் சூஸ் பண்ணணும், எப்படி செடி செலக்ட் பண்ணி வாங்கணும்னு சொல்லிட்டு எபிசோட் நம்பர் ஒனில் அப்லோட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்க்காதவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நான் மேலே ஐ பட்டன்லேயும் கொடுக்குறேன்.
வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் அதோட இது இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல்லேயும் இருக்குது. நீங்கள் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு எப்படி நம்ம செடி செலக்ட் பண்ணி வாங்கணும், எந்த மாதிரி பாட்டில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக நம்ம செடிக்கு ஓரலாக சொல்லியிருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்கலாம். இப்போயே நீங்கள் வீடியோவில் இப்போ டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிறத பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ காய் வச்சுருக்குன்னு சொல்லிட்டு. இப்போயே ஒரு முப்பது காய்கிட்ட நமக்கு இந்த செடியில் அவைலபிளாக இருக்குது. நம்ம அடுத்தடுத்த எபிசோட்ஸில் நம்ம ஒவ்வொரு செடியை பற்றும் டீட்டெயில்டாக பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கும் எந்த செடி வளர்த்தா எவ்வளோ காய் வருதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம terraceலேயே lemon இல் ஒரு மூணு வெரைட்டி வச்சுருக்கோம். அதை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் ஒவ்வொரு வெரைட்டியாக பற்றி போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எபிசோடை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் இன்னொரு வீடியோவாக கூட மேக் பண்ணி போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நான் ஒரு புழு சொன்னல பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நமக்கு இந்த மாதிரி ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே நீங்கள் பார்த்து கிள்ளி தூர போட்டுருங்க. உங்கள் தோட்டத்தில் மற்ற செடிக்கிட்ட கூட போட்டுறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நமக்கு அந்த செடி இதை அஃபெக்ட் பண்ணும். அதனால் தூக்கி போட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் புழு ஏதாவது பார்த்து பறித்து போட்டுட்டிங்கன்னா நீங்கள் ஒரு வேப்ப எண்ணெய் மட்டும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டால் போதும். நீம் ஆயில வேறு எதுவுமே நம்ம கொடுக்க தேவையில்ல ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for watching.